நம்மள பெரும்பாலும் வந்து மெர்ச்சன்ட் Exporter தான். மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவுட் சோர்சிங்காக கொடுத்துருப்பாங்க ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறதுக்கு. ஸோ ஷிப்மெண்ட் டேட் வந்து ஒரு டேட் இருக்கும். அதுலேருந்து ஒரு 5 நாள் முன்னாடி இல்லை ஒரு 10 நாள் முன்னாடி டெலிவரி டேட் அப்படின்னு சொல்லி சப்ளையர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இந்தியாவில் 99.9% சப்ளையர் வந்து என்ன பண்ணுவாங்க, டெலிவரி டேட்டை ஹானர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அல்டிமேட்டாக என்ன ஆகும், ஷிப்மெண்ட் டேட் பாதிக்கப்படும். ஷிப்மெண்ட் டேட் பாதிச்சது அப்படின்னா ஒன்று ஆர்டர் கேன்சல் ஆகும், இல்லை அடுத்த ஆர்டர் கிடைக்காது. அப்படியே அடுத்த ஆர்டர் கிடைக்காட்ட கூட போன ஆர்டருக்கு பணம் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் வந்து டிலே ஆகும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம தலையில் விடியும். தப்பு பண்ணது யார்? சப்ளையர். ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சப்ளையர் வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த டெலிவரி டேட்டை வந்து ஹானர் பண்ணாத பட்சத்தில் நம்ம மிகப்பெரிய பாதிப்பு நமக்கு தான் அப்படின்றத பார்த்தோம். ஆனால் அவரை பொறுத்தவரையில் பொருளை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவார். ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும், ஷிப்மெண்ட் டேட்டுக்கும் டெலிவரி டேட்டுக்கும் எடுக்கக்கூடிய இடைவெளி 5 நாள் 10 நாள்லாம் இருக்காமல் அதிகப்படுத்தணும். அதை திருப்பூரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில கஷ்டமான டிசைனுக்கெலாம் வந்து 6 மாதம் வரைக்கும் பையர் டைம் கொடுப்பார். ஏன்னா நூல் எடுத்து ஓட்டி டை பண்ணி பிரிண்ட் பண்ணி தச்சு இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. சில நேரங்களில் தைவான், சைனா மாதிரியான நாடுகள்லேருந்து அசரிஸை இம்போர்ட் பண்ணி அதையும் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்காக 6 மாதம் டைம் வைங்க. அந்த கம்பெனி வெளியில் அவுட் சோர்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சப்ளையருக்கு 4 4 மாதம் தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போது 4 மாதம் கொடுத்தா கூட அந்த சப்ளையரு ஆர்டர் எடுத்த டேட்லேருந்து காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடிட்டு தான் இருப்பார். அப்புறம் தான் வந்து 4 மாதத்தில் அதை முடிக்க முடியும். ஆனால் அவ்வளோ பெரிய ஒர்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கேப், ஒரு 2 மாதம் 30 நாள் 60 நாள் ஷிப்மெண்ட் டேட்டுக்கும் டெலிவரி டேட்டுக்கும் இடையில இருந்தது அப்படின்னா சப்ளையர் வந்து ஒரு வாரம் 10 நாள் வந்து டிலே பண்ணாலும், டெலிவரி டேட்லேருந்து டிலே பண்ணாலும் நமக்கு ஷிப்மெண்ட் டேட் வந்து பாதிக்கப்படாது. ரெண்டாவது, அந்த டெலிவரி டேட்டை ஹானர் பண்ணுறதுக்காக அப்பப்போ நாம் சப்ளையர் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கணும். சப்ளையருக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அப்படி இல்லட்டா அவர் ரொம்ப ரிலாக்ஸாக பண்ண ஆரம்பிச்சிடுவார். ஸோ டெலிவரி டேட்லேருந்து ரொம்ப நாள் தள்ளி போயிடும். அதே நேரத்தில் இன்னொன்று விஷயம் நம்ம கவனிக்கணும், ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுத்தோன்னு வைங்க, அவங்க வந்து குவாலிட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போயிடுவாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். மிதமாக, அதாவது ஒரு கயிறு மேலே நடக்கிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி அவங்களுக்கு ப்ரெஷரையும் கொடுக்கணும், குவாலிட்டியும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி சொல்லணும். அதுக்கடுத்து பையர் நம்மளோட வந்து கான்ட்ராக்ட் போடுற மாதிரி நாம் சப்ளையர்கிட்ட கான்ட்ராக்ட் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி குவாலிட்டி டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக நான் ஒரு சில பர்சன்டேஜ், 1% 2% வந்து உங்களுக்கு டெபிட் நோட் ரைஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாஸ் வந்து நம்ம கான்ட்ராக்டில் வந்து சேர்க்கறது வந்து நல்லது. ஆனால் ஷிப்மெண்ட் டேட்டை ஹானர் பண்ணலை, சாரி ஷிப்மெண்ட் டேட்டில் டெலிவரி டேட்டை ஹானர் பண்ணலை அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு டெபிட் போடுவேன்னு சொல்லி போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஊரில் இந்த வெளிநாடுகளில் வந்து இந்த டைம் வந்து கரெக்டாக கீப் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கீப் பண்ணக்கூடிய பழக்கம் இன்னும் இங்கே வரல. ஸோ நாம் ஒரு டயத்துக்கு சொன்னால் அவங்க ஒரு டயத்துக்கு செய்வாங்க. இதுதான் வந்து நிதர்சனம். ஓகே, 99.9% கம்பெனிஸ் வந்து அவங்க டெலிவரி டேட்டை ஹானர் பண்ணுறதே இல்லை. இதை நான் பல வருஷங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் நீ வந்து இந்த மாதிரி இந்த டேட்டுக்குள்ளே கொடுக்கல அப்படின்னா நான் வந்து உனக்கு டெபிட் ரைஸ் பண்ணுவேன் அப்படின்னா போயா நீ வேண்டாம் ஆர்டர் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ப்ரெஷர் எங்கே கொடுக்கணும் அப்படின்னா குவாலிட்டியில் கொடுக்கணும். குவாலிட்டியை கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். அப்பப்போ நாம் ஒரு விசிட் ரேண்டமாக சொல்லாமல் கொள்ளாமல் போய் ஒரு சர்ப்ரைஸ் விசிட் அடித்து நம்ம ப்ராடக்ட் வந்து எப்படி அங்கே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத பார்த்து குவாலிட்டி என்ஷூர் பண்ணணும். ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், எப்போனாலும் இந்த ஆள் வருவான் செக் பண்ணுவான் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ அதனால் குவாலிட்டிக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். டெலிவரி டேட்டுக்கு அப்பப்போ ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஒரு நார்மலான ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். டெலிவரி டேட்டை ஹானர் பண்ணுற அளவுக்கு நாம் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போகலாம். ஸோ டெலிவரி டேட்டுக்கும் ஷிப்மெண்ட் டேட்டுக்கும் டைம் நிறைய இருக்கும்போது சப்ளையர் வந்து ஒரு வாரம் 10 நாள் லேட்டாக நமக்கு கொடுத்தாலும் நம்மளோட ஷிப்மெண்ட் டேட் பாதிக்கப்படாத அளவுக்கு நாம் வந்து கொண்டு போனால் தான் வந்து ஒரு ஆர்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக தொடர்ந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக நாம் அடுத்தடுத்து அதே கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நாம் கரெக்டாக கொடுத்தா தான் நமக்கு அடுத்த ஆர்டர் கிடைக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து நாம் அவங்களுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணி குவாலிட்டியையும் டெலிவரி டேட்டையும் வந்து ஹானர் பண்ணுற மாதிரி நம்ம அப்படியே கொண்டு போய்க்கலாம். ஸோ முதல்ல இது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். இந்த சீரியஸ்னஸை புரிஞ்சிக்க மாட்டாங்க சப்ளையர்ஸ்லாம். ஏன்னா வெளிநாட்டில் வந்து எல்லாமே டைம் தான். ஸோ அந்த அளவுக்கு அங்கே ஒரு டைம் கான்சியஸ் இருக்குது அப்படின்றத நம்ம சப்ளையர் புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து Exporter கிடையாது, நமக்கு தான் சப்ளை பண்ணுறாரு. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பாருங்களேன். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நாம் இந்த மாதிரி கொண்டு போனால் தான் ஸ்மூத்தாக ஒரே பையருக்கு தொடர்ந்து நம்ம ஆர்டர் பண்ண முடியும். ஒரே சப்ளையர்லேருந்து நாம் அவுட் சோர்ஸ் பண்ணி பொருளை வாங்கவும் முடியும்.